ஃபிட்ஸ் வலிப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் என்ன, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஃபிட்ஸ் ஏன் வருதுன்னு சொல்கிறேன். ஃபிட்ஸ் வலிப்புன்னு என்ன? நரம்பு சம்மந்தப்பட்டது தானே. இங்கே பாருங்க, நமது உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளும் அடர்த்தியாக இருக்கும். உதாரணத்துக்கு எலும்பு இருக்கு இல்லைங்களா, அடர்த்தியாக இருக்கு. சதை கொஞ்சம் லூஸாக இருக்குதா? நரம்பு அதை விட லூஸாக இருக்குதா? அப்போது செல்களின் அடர்த்தி கம்மின்னு அர்த்தம். நரம்பு ஏன் லூஸாக செல்களின் அடர்த்தி கம்மியாக இருக்குன்னா இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறது, தகவல்களை அனுப்புறது. இங்கே பாருங்க, மற்ற செல்லெல்லாம் பக்கம் பக்கமாக இருக்கும், நரம்பு செல்லு மட்டும் தூர தூரமாக இருக்கும், நடுவில் காற்று இருக்கும். அதான் வந்து கொஞ்சம் மென்மையாக இருக்குது. அந்த காலத்தில் மணி மண்டபம்னு சொல்லுவாங்க. ராஜா வந்து ஒரு ஊரில் இருப்பார், ஒரு கோட்டையில். அவர் ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி பார்டர் இருக்கும். அங்கே ஒரு யாராவது எதிரி வந்தால் ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி பதினஞ்சு நிமிஷத்தில் இன்ஃபர்மேஷன் வந்துடும். அந்த காலத்தில் செல்ஃபோன் இல்லாதப்போ. அது எப்படின்னு கேட்டால் மணி மண்டபம் சிஸ்டம் பேர். அதாவது ஒரு பெல் அடித்தா அந்த பெல்லு சவுண்டு எவ்வளோ தூரம் கேட்குதோ அங்கே ஒரு மண்டபம் வைப்பாங்க. இப்படி நிறைய மணி மண்டபம் வச்சுட்டு ஒரு பெல் அடித்தா போர், ரெண்டு பெல் அடித்தா விருந்தாளி, இப்படி கணக்கு வச்சுருப்பாங்க. கோடு வேடு. அங்கே பெல் அடிப்பாங்க, அதை கேட்டு இவர் அடிப்பார், அதை கேட்டு அவர் அடிப்பார். ஒரு பத்து நிமிஷத்தில் ராஜாவுக்கு விஷயம் வந்துடும், என்னமோ நடக்குதுன்னு. அந்த மாதிரி இந்த நரம்பு மண்டலம்ங்கிறது மணி மண்டபம் மாதிரி. ஒரு செல்லுலேருந்து இன்னொரு செல்லுக்கு இன்ஃபர்மேஷன் காற்று வழியாக தான் போகும். அதான் ஸ்பீடு. டக்குன்னு கண்ணு பக்கம் கொண்டு வர கண்ணு டக்குன்னு மூடுது, ஏன்னா அவ்வளோ ஸ்பீடு இன்ஃபர்மேஷன் வருது மூளையிலேருந்து. அப்போது ஃபிட்ஸ் வந்ததுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ரெண்டு செல்லுக்கு நடுவில் இருக்கிற காற்று கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இது காற்று சம்பந்தப்பட்ட வியாதி. இப்போ டியூப்லைட் இருக்கு, அது மினுக்கு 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 எரியுதா? ஏன் டியூப்லைட் எரியுது? ஒரு பொருள் இல்லை, காற்றுல நடுவில் ஒரு காற்று இருக்கும், அந்த காற்று எரியுது. இந்த நூறு வாட்ஸ் பல்ப் எரியுது, அங்கே இருக்கிற அந்த ஒரு டங்ஸ்டன்ல எரியுது இல்லைங்களா? டியூப்லைட் அப்படி கிடையாது, அதில் டங்ஸ்டன் கிடையாது, அது ஏர்ல எரியுது. அந்த மாதிரி அப்போ புரிஞ்சுக்குங்க, ஃபிட்ஸ் யாருக்காவது வந்தால் நான் சொன்னேன் இல்லையா, சாப்பாடு, தூக்கம், மூச்சு காற்று, உழைப்பு, அதில் வந்து காற்று குறைபாடு அப்படின்னு புரிஞ்சுட்டு காற்றை தான் சரி பண்ணணும், அப்போ தான் சரியாகும். அப்போ என்ன நடந்திருக்கும்? கொசுவத்தி பயன்படுத்தி தூங்கியிருப்பீங்க, ஏசி ரூமில் இருந்திருப்பீங்க, காத்தோட்டம் இல்லாமல் படுத்திருப்பீங்க, இல்லை பெட்ஷீட்டு தலையோட போத்தி படுத்திருப்பீங்க. பெட்ஷீட்டு தலையோட போத்தி படுக்கவே கூடாது. பெட்ஷீட்டு தலையோட போத்தி படுத்தா உள்ளுக்கிற காற்று மொத்தம் உள்ளே போய் போய் உடம்புல காற்று குறைபாடு வருமா? இப்படி ஒரு சிமெண்ட் ஃபேக்டரியில் வேலை செஞ்சுருக்கலாம், இல்லை வந்து காற்று குறைபாடு இருக்கிற ஒரு கம்பெனியில், கெமிக்கல் கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கலாம். அப்போது அதை சரி பண்ணால் தான் ஃபிட்ஸு சரியாகுமே தவிர மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாகவே ஆகாது.
ஸோ என்ன பண்ணணும்? மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி, பிராணாயாமம், இந்த மாதிரி பஸ்திரிகா, கபாலபதி போன்ற ஏதாவது மூச்சு பயிற்சிகளை கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். நிறையா மூச்சு பயிற்சி பண்ணி உடம்புல மூச்சு காற்று அதிகம் பண்ணிட்டோம்னா நம்ம ஃபிட்ஸ்லேருந்து வெளியே வந்துடலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, ஃபிட்ஸு வந்தால் என்ன பண்ணோம்னா அதை தடுத்து நிறுத்தக்கூடாதுங்க. வலிப்பு ஏன் தெரியுமா வருது? தன்னைத்தானே சரி பண்ணிக்கொள்ளதான் வருது. காய்ச்சல் நல்லதுன்னு சொன்னோம் இல்லையா? தும்மல் நல்லது, இருமல் நல்லது, அதே மாதிரி வலிப்பும் நல்லது. ஆனால் வரக்கூடாது. வந்தால் தன்னை சரி பண்ணுதுன்னு அர்த்தம். நாம் என்ன பண்ணுவோம், யாருக்காவது வலிப்பு வந்துருச்சுன்னா உடனே இரும்பை கொடுத்து நிறுத்திடுவோம், இல்லை மூஞ்சில சோடா அடிப்போம், இல்லை தண்ணியை தெளித்து எழுப்புறோமா? அதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணா என்ன ஆகும்? வலிப்பு வருது, நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா அந்த வலிப்பு சப்ரஸ் ஆயிருமா? அடுத்த வலிப்பு இது விட பெருசாக வரும். வலிப்பு வரக்கூடாது, ஃபிட்ஸு வரக்கூடாது, வந்தால் நிறுத்தக்கூடாது. வந்துருச்சு இல்லையா, விட்டுருங்க. என்ன, தலையில் அடிபடாமல், நாக்கை கடிக்காம, அவங்க உடம்புக்கு எதுவும் பாதகம் ஏற்படாமல் பாதுகாப்பாக பக்கத்தில் நில்லுங்க, கொஞ்சம் பிடிச்சிங்க, பேசாமல் இருங்க. அவங்களா வலிப்பு வந்து அவங்களா ஓஞ்சு போய் அவங்களா மெதுவாக அவங்க உட்கார வச்சு அவங்களா மெதுவாக கண்ணை திறந்து தண்ணி கூட தான் கேட்பாங்க. சரிங்களா? அப்போ மட்டும் அவங்களுக்கு தண்ணியோ டீயோ சுட சுட கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துறாதீங்க, சூடாக கொடுங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு சூடாக தேவைப்படும். கொஞ்சம் சூடாக ஏதாவது கொடுத்து கொஞ்சம் சரி பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த ஃபிட்ஸு கம்மியாக வருமே தவிர ஃபிட்ஸை நிறுத்தக்கூடாதுங்க, அதை சப்ரஸ் பண்ணக்கூடாது. நம்ம அஞ்சு நாள் ப்ரோக்ராமெல்லாம் அட்டன் பண்ணி எல்லா ப்ரோ விஷயத்தையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணிவிட்டு மூச்சு பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃபிட்ஸ் வரும்பொழுது அலோவ் பண்ணிட்டோம்னா, இப்போ ஒரு ஃபிட்ஸ் வந்துச்சுன்னா இதை விட அடுத்த முறை வர்றது கொஞ்சம் கம்மியாக வரும், லேட்டாக வரும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி கம்மியாகி ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறமா மொத்தமாக நின்று போயிடும். நீங்கள் ஃபிட்ஸுக்கு யாரெல்லாம் மருந்து சாப்பிட்றீங்களோ ஒரே நாளில் விட்டுறக்கூடாது. விட்டால் மொத்த ஃபிட்ஸ் ஒரே நாளில் வரும். இப்போ மருந்து மாத்திரை சாப்பிடும் பொழுது இயற்கை வைத்தியத்துக்கு ஏன் வரக்கு ரொம்ப எல்லாம் பயப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் சரி பண்ணும். இதுக்கு பயந்துட்டு வரதில்லைங்க. மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் ஒன்றுமே ஆகிறது இல்லையா? ஒன்றுமே ஆகிறது நல்லா தான் இருக்க மாதிரி நினைக்கிறீங்க. இல்லை, சப்ரஸ் பண்ணி நல்லா இருக்கீங்க. சென்ட் அடிச்சுட்டு பல்லியை வச்சுட்டு இருக்க மாதிரி, எலி செத்து போன எலியை வச்சுட்டு இருக்கிற மாதிரி திடீர்னு சென்ட் அடிக்க நிறுத்துனீங்கன்னா மொத்த எலியுடைய கப்பு வருதா? அந்த மாதிரி அலோபதி மருத்துவத்திலிருந்து நீங்கள் இயற்கை மருத்துவத்துக்கு வரணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். உட்கார்ந்து கேட்கு
ஒரு முறை ஃபிட்ஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வரும் அப்படின்னு அந்த ஒரு இது.
கிடையாது. ஒரு முறை ஃபிட்ஸ் வந்தால் அதுக்கப்புறம் வாழ்க்கையிலேயே வராமையும் இருக்கலாம். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், நான் சொன்னேன் இல்லையா, ஆள் மனத்தில் பதிவு ஏற்படுத்திடுவோம். நமக்கு மறுபடியும் எப்பாவது வந்துருச்சுன்னா அப்படின்னு நினைக்க நினைக்க இது ரெக்கார்ட். அது என்ன பண்ணுது, மறுபடியும் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிருது.
அடுத்து சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. அதனால் இனிமேல் யாருக்காவது ஃபிட்ஸ் இருந்தால் மருந்து மாத்திரையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்க. மூச்சு பயிற்சி நிறைய பண்ணுங்க. மூச்சை வெளியே விடுற மாதிரி பயிற்சி பண்ணிடாதீங்க. சில பயிற்சி இருக்கு, சில பேர் சொல்லி தருவாங்க, இது நிறைய பண்ணீங்கன்னா மூச்சு காற்று நிறைய வெளியே போயிடும். இழுக்கிறத நிறைய பண்ணணும், விடுறது கம்மி பண்ணுங்க. ஸோ இன்னொரு விஷயம், மூச்சு பயிற்சி பண்ணும் பொழுது இங்கே பாருங்க, விடுற மாதிரி பயிற்சி ஆரம்பத்தில் பண்ணிட்டு இழுக்கிற மாதிரி பயிற்சி தான் அதிகமாக பண்ணணும். இந்த விடுற பயிற்சியவே நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வீக் ஆயிருவீங்க. சில பேர் அப்படிதான், நான் ஆறு வருஷமாக மூச்சு பயிற்சி பண்ணுறவங்களா வீக்காக இருப்பாங்க. ஏன்னா மூச்சு வெளி விட்டுட்டு இருக்கீங்க. அது வந்து ஒரு கிளீனிங் ப்ராசஸ். வேகமாக மூச்சு காற்றை வெளிவிட்டீங்கன்னா ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், ஏன்னா கெட்ட காற்றுல வெளியே போகும். ஓகே, ஒத்துக்கிறேன். நல்ல காற்று உள்ளே போகணுமா இல்லையா? அப்போது ஒரு பத்து நிமிஷம் மூச்சை வெளியே விடுற பயிற்சி பண்ணீங்கன்னா மூச்சை உள்ளே விடுறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏற்றிக்கணும். மூச்சு பயிற்சி தான் வலிப்புக்கு சிறந்த வைத்தியம். அடுத்தது, நல்லெண்ணெயை வாயில ஊற்றி அஞ்சு நிமிஷம் குப் கொப்புளிச்சு துப்புனோம்னா ஃபிட்ஸுக்கு அருமையான வைத்தியங்க. ஆக மொத்தம் ஃபிட்ஸ் என்பது, வலிப்பு என்பது காற்று சம்பந்தப்பட்ட வியாதின்னு புரிஞ்சுக்கிட்டு, நம்ம காற்று சம்பந்தப்பட்ட வைத்தியமெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா? சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு ரசம், தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், திப்பிலி, முள்ளங்கி இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு காத்தோட்டமான இடத்துல படுத்துட்டு மூச்சு பயிற்சி பண்ணிட்டு நல்லெண்ணெயில் கொப்பளிச்சோம்னா ஃபிட்ஸ் எப்படி இருந்தாலும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள மருந்து மாத்திரை கம்மி பண்ணி நாம் அதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஃபிட்ஸு வந்தோடனே ஒரு இரும்பை கொடுத்தோடனே அது உடனே நிற்கிது. இதில் என்ன சயின்ஸுன்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக உண்மையிலே சொல்ல போனால் எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த இரும்பை பிடிக்கிறாங்க இல்லைங்களா, அதனால தான் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். இரும்பில் ஒன்றும் இல்லை, ஒருவேளை மரக்கட்டை கொடுத்தா கூட இந்த கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டா நிற்கும். அப்போ நம்ம இரும்பு தான் அந்த சைஸில் இருக்கும், உடனே கிடைக்கும். அதை கொடுக்கும்போது இப்படி பிடிக்கிறாங்க இல்லைங்களா, ஒருவேளை இரும்பே இல்லாமல் பிடிக்க சொன்னால் பிடிக்க மாட்டாங்க, ஏன்னா தெரியாது, அவங்க மயக்கத்தில் இருப்பாங்க. ஒரு பொருளை கொடுத்தோன்னே இப்படி பிடிச்சி அமுத்தி பிடிச்சோன்னே அந்த ஃபிட்ஸ் நிற்கிது அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இரும்புக்குன்னு ஒரு பவர் இருக்கலாம்.
நீங்க கிட்னிக்கு கே சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி அக்குபஞ்சர்ல இன்னொரு பாயிண்ட் இருக்கு. அந்த பாயிண்ட் வந்து நம்ம கையில ப்ரெஸ் பண்ணாலும் இரும்புல ப்ரெஸ் பண்ணாலும் நிற்குதுன்னு.
ஓகே, இந்த உள்ளங்கை அழுத்துறது தான் இங்கே மேட்ரு. அது நீங்கள் இரும்பு பொதுவாக ஒரு மரக்கட்டை கொடுத்தாலும் நின்றும். பட் அந்த காலத்தில் அந்த இரும்பு தான் அந்த மாதிரி சைஸில் இருந்திருக்கும் போல் இருக்கு, ஸ்ட்ராங்காக நல்லா அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். மற்றதெல்லாம் ஒருவேளை வேறு ஏதாவது கொடுத்தா உடச்சி போடுவாங்க அதை.
ஆமாங்க.
இடத்துல இருக்கிற காரத்தை வந்து சரியாயிடுமா சார்?
இல்லைங்க. இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. அப்போது வலிப்பு வரும் பொழுது இரும்பை கொடுத்து கையில் பிடிச்சோம்னா ரெண்டு செல்லுக்குள்ள காற்று சரியாயிருமான்னு கேட்குறாங்க. காற்று சரியாகாது, அதுக்கு மூச்சு பயிற்சி பண்ணாதான் சரியாகும். இப்படி பிடிச்ச உடனே ஃபிட்ஸு நிற்கும், அவ்வளோதான். இப்போ இப்போ வர அந்த விட்டு விட்டு போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அது ஸ்டாப் ஆகுமே தவிர குணமாகாது. குணமாகறதுக்கு தான் இந்த மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணி நம்ம டெக்னிக்கெல்லாம் பண்ணி குணப்படுத்திக்கிங்கன்னு சொல்கிறேன். ஃபிட்ஸை அந்த நேரத்தில் நிறுத்துற அந்த நேரத்தில் நிறுத்துறதுக்கு தான் அந்த இரும்பு கம்பியை பிடிக்கிறதே தவிர நிரந்தர தீர்வு கிடையாது.
அலோபதி மெடிசன் மாதிரி மெடிசன் எடுத்துக்கிட்டா டக்குனு ஸ்டாப்.
ஆ நீங்கள் அலோபதி மருந்து சாப்பிட்டாலும் நின்று உடனே, பட் மறுபடியும் அது வரும்னு சொல்கிறாங்க.
தூக்கம் இல்லைன்னா
தூக்கம் இல்லைன்னா ஃபிட்ஸ் வருமா?
பயம் அந்த மாதிரி.
பயம் இருந்தால் ஃபிட்ஸ் வருமா? நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இது புரிஞ்சால் எல்லாமே புரிஞ்சிடும். நான் மறுபடியும் சொல்கிறேன், தனித்தனி வியாதிகளுக்கு தனித்தனி சிகிச்சையே இல்லை. தூக்கம் இல்லைன்னா தலைவலி வரும், தூக்கம் இல்லைன்னா வயிற்று வலி வரும், தூக்கம் இல்லைன்னா குழந்தை ஒழுங்காக பிறக்காது, தூக்கம் இல்லைன்னா சுகப்பிரசவம் நடக்காது. எது வேணா வச்சுக்கலாமா இல்லையா? நான் அதுக்கு தான் முதல்லயே சொல்லிட்டேன், சாப்பாடு, தண்ணி, தூக்கம், மூச்சு காற்று, உழைப்பு, மனசு, இது ஆறு கெட்டு போகும் பொழுது எல்லாமே கெட்டு போகுது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் இன்டர் லிங்க் இருக்கு. இங்கே பாருங்க, எதையுமே தனித்தனியாக பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நேற்று மத்தியானமே கிளாஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு வியாதிக்கும் சில எக்ஸ்ட்ரா டிப்ஸ் தான் கொடுக்குறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் யூடியூப்ல பேசியிருப்பேன் இல்லையா, தைராய்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு, அதை மட்டும் அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு அஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஏங்க உங்கள் வீடியோவெல்லாம் பார்த்துட்டேன், நான் செஞ்சு செஞ்சுட்டு இருக்கேன், எதுவுமே குணமாகலைம்பாங்க. அவங்க பார்த்தது அந்த தைராய்டுக்கு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். என்ன சொல்லியிருப்பேன், என்ன தேய்ச்சி குளிங்கன்னு இருப்பேன். ஆனால் அது வந்து எக்ஸ்ட்ரா டிப்ஸு. இந்த அஞ்சு நாள் சொல்லி கொடுக்குற விஷயத்தை ஃபாலோ பண்ணா தான் குணமாகும். அது கூட எக்ஸ்ட்ரா தான் சேர்த்திக்கணும். ஸோ தூக்கமின்மை, சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடல, இது எது நடந்தாலும் எல்லா உறுப்பும் தான் பாதிக்குமே தவிர ஃபிட்ஸுக்கு மட்டும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எந்த நோய் சொன்னாலும் தூங்கலை, எந்த நோய் சொன்னாலும் ஒழுங்காக சாப்பிடல, அங்கே தான் வரும். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிப்ஸ். அதனால் ஃபிட்ஸ் வரும் பொழுது அது காற்று சம்பந்தப்பட்ட வியாதின்னு புரிஞ்சுக்கிட்டு காற்றை ஒழுங்குபடுத்துவது மூலியமாக நமக்கு நாமே கண்டிப்பாக ஃபிட்ஸிலிருந்து வலிப்பிலிருந்து கண்டிப்பாக குணப்படுத்தி வெளியே வர முடியும்.